வணக்கம்.
இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் கொந்தளிக்கிறாங்க. அது என்ன பிரச்சனை, இது எப்ப தீரும்?
கலைஞர் பேர்ல எது ஆரம்பிச்சாலும் இனிமே தமிழ்நாட்டில் பிரச்சனை தான். நீங்க நல்லா தேடி இப்ப நல்லா போடுங்க. கலைஞர் பெயரால் நீங்க என்னென்ன ஆரம்பிச்சாலும் அது பிரச்சனை. இப்பயே தெரிஞ்சு போச்சு இல்லை உங்களுக்கு? திறக்கிற போது யோசனை இல்லாம பெரிய அறிவாளிங்க மாதிரி கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், மக்கள் வந்து அதை பார்த்து கொதிச்சு எழுந்துட்டான். அவ்வளோ பெரிய பெரிய ஏதோ நாட்டை ஆண்டியா போனியான்னு இல்லாம எங்க பார்த்தாலும் கலைஞர் பேருந்து நிலையம், கலைஞர் ஏறுதழுவல் மைதானம், கலைஞர் நூலகம், கலைஞர் எல்லாம் எதுக்கு அடுத்து நீ என்ன அப்படி பண்ணிட்டீங்கன்னு நான் கேட்கிறேன். அதுல அது பிரச்சனை. கலைஞர் இனிமேல் கலைஞர், அதாவது கருணாநிதினி அவன் பேர் வைக்க மாட்டான், முதல்ல தெரிஞ்சுங்க. ஸ்டாலின் பாவம் ஸ்டாலின், நான் இதை வந்து விளையாட்டு நகைச்சுவைக்காக சொல்ல, என் தலைவர் மேதகு பிரபாகரனுடைய பெயரை தாங்கிய பிள்ளைகள் இந்த நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க நீங்க வச்சுக்கணும் கணக்கு வச்சு. எல்லாம் காலையில 5 மணிக்கு போனேன்னு பேருந்தே வரலன்னு, மாலை 5 மணின்னு உக்காந்துருந்தேனே, சோறு கிடைக்கலன்னு, தண்ணி கிடைக்கலன்னு, தேநீர் கிடைக்கலன்னு, வயிற்ற வேணா பாத்ரூம் போவதுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்குன்னு அப்படின்னு காரி காரி துப்புறாங்க. ஒரு திமுக காரன், அது முக்கியமான பொறுப்புல இருக்க, மறந்துட்டேன் எனக்கு, இவனை பண்ற அழிச்சிட்டு எவன் பேர் ஞாபகம் வச்சுக்க முடியுது. அவன் சொல்றான் அதெல்லாம் போயிங்க, அதை நம்பாதீங்க. இந்த படத்தை சொல்லுவாங்களே, இந்த அதாவது நம்பாதீங்க நம்பாதீங்க நம்பாதீங்க, அந்த மாதிரி அவன் சொல்றான். மக்கள்லாம் வந்து அந்த பேருந்து நிலையத்தினுடைய கட்டமைப்பை ரசித்து பார்த்து கொள்வதற்கு நேரம் ஆயிடுது. காலைல 5 மணிக்கு போறாங்க, அந்த கழிவறையை பார்த்து சுத்தி சுத்தி பார்க்கறாங்க. இவ்வளவு பெரிய கட்டமைப்பா, இவ்வளவு அழகா பண்றீங்களா கழிவறைய, சிறுநீரை கழிக்கிற இடத்த, தண்ணி டேங்க, அப்புறம் வந்து அந்த கட்டடத்துடைய கட்டமைப்பை, இத அந்த உணவு எவ்வளவு இந்த உலகத்திலே இருக்கிற அதிசயமான உணவு அங்க இருக்கான்.
அயோக்கியத்தனம் பண்றான்.
டேய், உண்மையிலேயே உங்களுக்கு மானரோசம் இருக்காடா? அந்த மக்க அழுவுது. காலையில போன பஸ்ஸு வரல, ஒன்றும் வரல, வாய் காஞ்சி கை காஞ்சி தலை காஞ்சி நாங்க படாத பாட்டு வந்தோன்னே இந்த மாதிரி அக்கே பையக்கே பையில கொண்டு போய் மைதானத்துல கொண்டு போய் பேருந்து நிலையத்தை கட்டான்ல இன்னும் அங்க அழுவுறாங்க மக்க. அது பெரிய அருங்காட்சியகம் பாரு. எவனாவது யாராவது ஊருக்கு போறவன் போய் பேருந்து நிலையத்தை சுத்தி பார்ப்பானாயா சொல்லுங்க? யாராவது ஊருக்கு போறான் இங்க இருந்து, அவன் என்ன கஷ்டத்துல போறான்னு தெரியல. ஒண்ணு அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கும், இல்ல வந்து அப்பா இறந்துருப்பாரு, ஏதாவது அதாவது பேருந்துல போறவன் அது என்ன தாஜ்மஹாலா?
இல்ல, நிறைய பேர் புதுசா கட்டியிருக்கனால சுற்றுப்பயணம் மாதிரி போய் சுற்றி பார்க்க போயிருப்பாங்கல்ல, எப்படி இருக்குன்னு பேருந்து நிலையத்தை.
எத ஒரு காலும் பேருந்து நிலையத்தை சுத்தி பார்க்க மாட்டாங்க. வண்டலூர் ஜூவை சுத்தி பார்ப்பாங்க. அதை பார்க்க வேண்டிய ஏரியா உங்களுக்கு தெரியும். அருங்காட்சியகம் என்ன சுத்தி பார்க்கறாங்கன்னு சொல்ல போறேன். பேருந்து நிலையத்தை போய் எவங்க சுத்தி பாப்பா சொல்லுங்க? இப்ப அண்ணா சமாதி இருந்தது, போய் பார்த்தாங்க எப்படி கட்டிருக்கிறாங்க அண்ணா ஒரு பெரிய மனுஷனாச்சே. எம்ஜிஆர் சமாதி இருந்தது, அதாவது கலைஞர் சமாதி கூட போய் பார்ப்பாங்க. பேருந்து நிலையத்தை போகிறவர்கள் எப்போ பேருந்து வரும், எப்போ ஊருக்கு போய் சேரலாம், என்ன நிலைப்பாடு அப்படின்னு தான் பார்ப்பேன். பேருந்து நிலையத்தை பார்ப்பாங்களா? இது
இல்ல, வெளியில இருக்கிற ரொம்ப பிரமிப்பா இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. விளம்பரம்லாம் வந்த உடனே அதை பார்த்துட்டு போய் சுத்தி பார்க்க போயிருக்காங்களா?
நீங்க வாங்க, நீங்க வாங்க, அந்த பேருந்து நிலையத்தை போய் காட்டுற ஒரு காக்கா குருவி கூட இருக்காது. நீங்க வாங்க. அந்த ஏன்னா அதாவது பேருந்து வந்தா தானே, மக்கள் நடமாட்டம் இருந்தா தானே, அதை பேருந்தா மதிச்சா தானே அங்க போவாங்க. இப்போ உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு நான் இப்போ ஊருக்கு போனேன், எப்போ பொங்கலுக்கு ஊருக்கு போனேன், எல்லாருமே இருசக்கர வாகனத்துல போவாங்க. உங்களுக்கு தெரியாது என்னடா அது, எல்லாரும் வந்து இருசக்கர வாகனத்துல இவ்வளவு கூட்டமா போறான்ல. அதாவது இப்போ பொங்கல் அன்னைக்கு சொல்றேன் நான், பொங்கல் முதல் நாள் பொங்கல் தெரியல உங்களுக்கு, அது பெரும் பொங்கல், பெரிய பொங்கல் சொல்லுவாங்க. அதாவது விளைந்த பொருட்களை எல்லாம் சூரியனுக்கு வச்சு படைப்பாங்க. சூரியனா இந்த மானங்கட்ட சூரியன் சொல்றது, நீங்க வேற சூரியன்னா இந்த கர்ண அண்ணா உருவாக்குற சூரியன் இல்ல, உதய சூரியன் இல்ல, அதாவது அது ஆகாயத்தில் குதிக்கிற பருதின்னு சொல்லுவாங்க அதை. ஏன்னா அந்த இதை சொல்றேன் நான், அதை படைக்கிறதுக்கு போவாங்க. நான் பார்க்கிறேன், மனைவி எழுதி இதை போடுங்க, அதாவது கணவன் மனைவி குழந்தைகள் 2 4 கரும்பு எங்க வாங்கிட்டு போறான்? சென்னையில இருந்து வாங்கிட்டு போறான். நான் போய் கடலூர்ல இறங்கி, என்ன தம்பி நான் உங்களை வந்து தாம்பரத்துல பார்த்தேன், நீங்க வந்து இங்க அண்ணா போங்கண்ணா, நீங்க கிளாம்பாக்கன்னு பேருந்து நிலையத்துல போய் எவனா பாடுபடுறாங்க, பேருந்தும் இல்ல, ஒரு வசதியும் கிடையாது, எதுவுமே இல்லை, மைதானம் மாதிரி இருக்கு அங்க. ஏன்னா அதுதான் பார்த்தேன், என் இருசக்கரை வாங்கினது என் குடும்பத்தை அழைச்சிட்டு வந்துட்டாங்கிறான். கூட்டம் கூட்டமா போறான். அன்னைக்கு ஃபுல்லா வந்து ரோடு ஃபுல்லா வந்து எல்லாம் ஜாம் ஆகி போச்சு, போக முடியல. என்னன்னா இதுதான் பிரச்சனை. இவனோட லட்சணத்தை வந்து இங்க வந்து சுத்தி பார்க்க போறாங்களாம். அது என்னடா மிருகாட்சி சாலையில சுத்தி பார்க்க போறதுக்கா? அது என்ன உயிர் அண்ணா உயிர் பூங்காவா, இல்ல வந்து கிண்டி பிலிம் சிட்டியா சுத்தி பார்க்க போறதுக்கு, இல்ல நூலகமா சுத்தி பார்க்க போறதுக்கு? இதை விட ஒரு கேவலப்படுத்த கேட்டா விடியலாட்சிம்பாங்க.
உதயநிதி எம்ஜிஆர் அப்படிங்கிற மாதிரி தான் ஒப்பிடுறாங்களே தவிர,
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஏதாவது ஒரு காரணம் இருந்தா நம்ம வந்து அதை பார்த்து சிந்திக்கலாம். போற போக்குல ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போறத பத்தி நீங்க எப்படி சிந்திக்க முடியும்? பாருங்க, எம்ஜிஆர் ஒரு நடிகர், எம்ஜிஆர் மக்கள் மனதை கவர்ந்தாரு. உங்க தாத்தா கிட்ட கணக்கு கேட்டாப்புல, ஏம்பா அந்த திராவிட கட்சியுடைய அதாவது திமுகவுடைய கணக்கு, வரவு செலவு கணக்குன்னு உங்க தாத்தா வந்து தான் தெரியுமா? உங்க தாத்தா பத்தி தெரியுமா? உங்க தாத்தா எப்படியாப்பட்டாலும் தெரியுமா? கொடுக்கல. அதனால ஒரு கோபத்துல ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பித்து 13 ஆண்டு காலம் உங்க தாத்தா வரவே முடியல, வரவே முடியலங்க. அதுக்கப்புறம் திமுக வரல. 11 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே தொடர்ந்து முதலமைச்சர். ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு, அது மாத்திரம் இல்லை, நடிப்பிலே புரட்சிகரமான நடிப்பு. அதாவது வந்து அந்த குருவிக்கார ஜனங்கள் சொல்லக்கூடாது, யார் தாழ்த்தப்பட்ட மக்களாக கருதியிருந்தார்களோ அவர்களையெல்லாம் சினிமா துறையிலே மேம்படுத்தி காட்டுவதற்கு நடித்த ஒரு மகத்தான மனிதன். உங்களுக்கு தெரியுமா, மதுரையில போயிட்டு நீங்க எம்ஜிஆர் இறந்துட்டாருன்னா அவன் நம்ப மாட்டான், நம்மளை அடிக்க வருவான். ஒரு கேள்வி நம்பாதுங்க. வேணா உதயநிதியை போய் போக சொல்லுங்க. இவனுங்க சொல்றானுங்களே, எம்ஜிஆரும் உதயநிதியை போய் ஜாயின் பண்ணா இது ஏதாவது தகுமா? மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறாமா? எம்ஜிஆர் இன்னும் செத்துதாவே ஒரு, அதாவது தமிழை வளர்த்த மதுரையிலே நம்புவதற்கு எம்ஜிஆர் இறந்துட்டாருன்னா, யோ போயா பைத்தியம் மாதிரி பேசு, எம்ஜிஆர் எங்க இறந்தாரு? எம்ஜிஆர் இன்னும் உயிரோடு இருக்காரு அம்மா. நீ யாரு, அவரு யாரு, எல்லாம் வந்து அப்போ உங்க தாத்தா அப்போ அவங்கெல்லாம் வந்து அப்போ நான் என்ன சொல்றேன், எம்ஜிஆருக்கு இருந்த அலை அடிக்குது, பேரலை வருது, சுனாமி வருதுன்னா அப்போ உங்க தாத்தா ஜீரோவா? பேரனை இப்போ பேரன் சொன்னா எங்க தாத்தா மாறிங்க, எங்க அப்பா மாறிங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. அப்ப எம்ஜிஆர் வந்து எப்படியாப்பட்டாருன்னு உங்களுக்கு தெரியுதுல? உங்களுக்கு எம்ஜிஆர் தரம் தெரியுதுல உங்களுக்கு? அதனால் நீ நம்ம நான் என்ன சொல்றேன், தயவு செய்து சொல்றேன், நீங்க நகைச்சுவையான கேள்வி என்று கேட்காதீங்க. அறிவுபூர்வமா அறம் சார்ந்த கேள்விகளை கேட்டா நான் பதில் சொல்ல நான் தயாரா இருக்கிறேன். திமுகவிற்கு அழிவு தொடங்கிவிட்டது.
அந்த அழிவுக்கு முக்கிய காரணம் என்னுயிரன் சீமானும் அவன் தம்பிகளும். இதை அப்படியே போடுங்க. நீங்க தம்பி விஜய் கூட கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, விஜய் தம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்காரு. எவனாவது இனிமே திராவிடர் கட்சின்னு ஆரம்பிப்பானா? ஒரு காலம் ஆரம்பிக்கட்டேன். ஏன்னா உங்க பேரை சொன்னாலே நாடு முழுசு காரி துப்புறான். அது ஒரு ஐயோ, இந்த நாட்டை, இந்த நாட்டினுடைய வளங்களை, நிலங்களை, உரிமைகளை விட்டு கொடுத்த அந்த கட்சி அயோக்கிய கட்சி. அந்த கட்சியின் பேராலே எவன் பேர் வச்சாலும் காரி துப்புறான். நீங்க பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
விஜயோட கட்சி ஆரம்பிச்சு என்ட்ரி வர்றாரு அவரு, அதனால வந்து நாம் தமிழருக்கு பாதிப்பு அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் வந்து இப்ப திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, எங்க அண்ணன் சொல்லிட்டாருங்க தெளிவா, அவன் என் தம்பி, கட்சிக்கு வந்தா நான் வரவேற்கிறேன், என்ன நான் அப்படி சொல்லிட்டாரு. அண்ணன் என்கிற அந்த உரிமையினாலே நாங்க தயாரா இருக்கோம். தம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சு வரட்டும், நாங்க வரவேற்கிறோம். 50 ஆண்டு காலம் திராவிட ஆண்டுது, ஒரு மயிறு இங்க புடுங்கல. என் தம்பி வரட்டும், எங்க அண்ணன் வரட்டும், எங்க ஐயா ராமதாஸ் வரட்டும், எங்க அண்ணன் திருமாவளவன் வரட்டும்.
இல்ல, இப்ப விஜய் வந்தனால நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வந்து பிரியும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க.
ஒரு ஏங்க அதெல்லாம் சொல்றேன், 200 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு மாரடிக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழ் கட்சி என்பது இன விடுதலைக்காக, அடிமை தளத்திலிருந்து எங்களை விடுவித்துக் கொள்வதற்காக முதலில் என் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் இந்த மண்ணிலே உருவானார். அவரை தொடர்ந்து என்னுயரன் சீமான் அவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு அவருடைய தம்பிகள் எதையும் பார்க்க மாட்டாங்க. நான் ஏன் இவ்வளவு வந்து அதாவது சாவு சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் எனக்கு எதுவுமே கிடையாதுங்க. நான் ஏன் இப்படி பேசுறேன் உங்ககிட்ட? எங்களை மாதிரி பேசக்கூடிய, எங்களை மாதிரி போராடக்கூடிய, எங்களை போல இந்த மக்களுக்கு குறையெழுப்பக்கூடிய யாராவது பார்த்துருக்க உண்டா? தம்பி வரட்டும், நாங்க வரட்டும்னு சொல்றோம், வாழ்த்தணும் தம்பியை. வா தம்பி, எங்களோடு சேர்ந்து ஒரு கை நாங்க வச்சிருக்கிறோம், ஒரு கை தான் எங்கள்கிட்ட இருக்கு, இன்னொரு கையை தட்டினா சத்தம் கேட்கும், எங்க தம்பியை அழைக்கிறோம் நாங்க. இத சில பேர் சண்டை மூட்டி கொண்டிருக்கிறார்கள். விஜய்க்கும் சீமானுக்கும் எப்படியாவது சண்டை மூட்டிடணும், அவங்களுடைய ஒற்றுமையை குலைச்சிடணும். எங்க அண்ணன் தான் முதல்ல வாழ்த்து சொன்னாரு.
அத சில விபச்சார ஊடகங்கள், நான் அப்படிதான் சொல்லுவேன், நீங்க என்னை எப்படி நினைச்சாலும் பரவாயில்ல, நான் அப்படிதான் சொல்லுவேன். சில விபச்சார ஊடகங்கள் சிறுமைப்படுத்துகிறது. அதுக்கெல்லாம் ஒரு காலம் இருக்கு. நான் தான் சொல்றேனே, அதுக்கெல்லாம் ஒரு காலம் இருக்கு. எங்களை எப்படியாவது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, நான் தயவு செய்து சொல்றேங்க, தமிழன் எழுந்திருக்கிற போது அவனை தட்டி அமர்த்துவதற்கு சில ஆயுதங்களை திராவிடமும் ஆரியமும் எடுக்கும். அப்படித்தான் எங்கள் ஐயா ம.பொ.சி, அப்படித்தான் எங்கள் ஐயா திருவிக்கா, அப்படித்தான் எங்கள் ஐயா சீப்பா ஆதித்தனார் அன்றைக்கு ஆரம்பித்தார்கள். ஆனாலும் அவர்களை தட்டி தன்மையப்படுத்தி கொண்டார்கள். சீமானை இவங்க இல்லை, எவன் வந்தாலும் முகத்திலே எவன் வந்தாலும் சீமான் எடுத்த கொள்கையை நிறைவேற்றி தீருவார். இந்த காலம், இந்த இயற்கை அவருக்கு கையளித்திருக்கிறது. ஒண்ணு ஒரு அதாவது எப்படி சொல்றது, ஒரு துரும்ப கூட எவனுக்கு இல்ல முடியாது. எவன் வேணாலும் பேசலாம், தெரியுதுங்களா? ஆனா நீங்க பார்த்துட்டே இருக்கலாமே, கீழ்த்தரமா பேசுறான். நாங்க சொல்லிட்டோம், விளையாடாம வேர்க்க முடியாது. எப்படி அதாவது எங்களை நோக்கி வீசுகிற சொற்கள் கற்கள் அல்ல, காயப்படுத்துதுங்களா? எங்களை ஒருபோதும், அது வெறும் சொற்கள் தான், கற்கள் அல்ல, எங்களை ஒருபோதும் காயப்படுத்தாது என்கிற திடமா நம்பிக்கை. எவன் வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். எங்கள் தம்பி வருவதிலே எங்களுக்கு சந்தோஷம். எங்க அண்ணன் வந்து வாழ்த்து சொல்றாரு, வரவேற்கிறோம். அதாவது திராவிடம் ஒரு நீங்க எழுதி வச்சுங்க இதை, ஒரு காலத்தில் ஆரியமும் திராவிடமும் ஒன்று சேர்ந்து தமிழ் தேசிய அரசியலை எதிர்க்கும், ஆரியமும் திராவிடமும் கூட்டு சேரும், தமிழ் தேசியம் ஒன்றாக நிற்கும். அதற்கு காரணம், அதற்கு இப்பொழுதே அந்த நிகழ்வு தொடங்கிவிட்டது. பாத்தீங்களா? முக்தார் வந்து ஸ்ரீவித்யா வந்து பேட்டி எடுக்கிறான். அது எப்படி பேசுது பாத்தீங்களா? அது ஆரிய பெண்மணி. அந்த பெண்மணி வந்து முக்தார் பேட்டி எடுக்கிறாருன்னா திராவிடர் கழக போர்வையில சுபவிங்கிற ஒரு ஒட்டு திண்ணை வந்து அதை உருவாக்கி வைத்திருக்கிறது. எங்கள் நோக்கி கல்லெறிக்குது. சீமான் நோக்கி, சீமா வளர்ந்துட்டான், சீமான் நோக்கி கல்லெறிங்க, சீமான் நோக்கி அபத்தமா சொல்லுங்க, சீமான் நோக்கி வந்து பொய் பரப்புரைகளை பேசுங்க அப்படின்னு உருவாக்கி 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 விடுறான். அந்த காலத்தை அந்த மந்திரவாதின்னு சொல்லுவான். அது எப்படி அந்த மாவை திணிச்சு விடுவான் பார்த்தீங்களா? அது என்னன்னு பேரு எனக்கு கூட மறந்து போச்சு. அது அதாவது பாவுல செஞ்சு விடுவான் அம்மா ஒண்ணு ஒண்ணா. அந்த மாதிரி மந்திரவாதிகள். அது திமுக இல்ல, அது ஒரு வந்து திருட்டு கூடாரம். எப்படியாவது வந்து ஆட்சி கைப்பற்றணுங்கிறதுக்கு என்ன வேணும் பண்ணுவாங்க. சுபவீ இல்லை, இன்னும் எத்தனை பேர் இருக்கிறான்.
இந்த துறைமுக தம்பி திருமுருகன் காந்தி இருக்கிறாரு. அப்புறம் இந்த 33 அமைப்பு இருக்கு. எல்லாருமே சீமான் வளர்ந்து விட்டார், இந்த நாடு சீமான் கையில் போக போகிறது, அதை கண்டிப்பாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று திராவிடர்களும் ஆரியர்களும் சேர்ந்து எதிர்க்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எதுக்குறாங்க. ஆனால் 2026 நாங்கள் கண்டிப்பாக வெல்லுவோம், அதில் மாற்று கருத்து.
நன்றி.
நன்றி.